Hi friends, welcome back to my channel Lord of God சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு தகவலோடு தான் வந்திருக்கேன். நான் வாங்கி எனக்கு பெனிஃபிட்டான ஒரு சின்ன டிப்ஸோடு தான் வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளியே போய் மசாஜ் பண்ணுறீங்களா, அதுக்கப்புறம் பியூட்டி பார்லரில் போய் மசாஜ் பண்ணுறீங்களா, அது நிறைய மால்லாம் இருக்கும். அங்கே போயிட்டு 1000 ருபீஸ் 2000 ருபீஸ்லாம் கொடுத்து மசாஜ் பண்ணுறீங்களா? அப்படி மசாஜ் பண்ணுறதா இருந்தால் இனிமேல் அதுக்கு கவலையே வேண்டாங்க. வீட்டில் இருந்து 1000 ரூபாய்க்கு ஒரு திங்ஸை வாங்கி வச்சுக்கிட்டா போதும். நீங்கள் டெய்லியுமே மசாஜ் பண்ணலாம், ஃப்ரீயாக பண்ணலாம். அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸோட ஒரு பொருளோட தான் இன்றைக்கி உங்களை மீட் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். அது எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. இந்த பொருளை நீங்களும் வாங்கிக்கிட்டீங்க, நீங்களும் அந்த பயனை வந்து பெறலாம் பார்த்துக்கோங்க. இது எப்படின்னா, நான் அமேசானில் தான் வந்து இதை ஆர்டர் பண்ணினேன். ஆக்சுவலாக இதில் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. பேக் பெயின்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அப்போ ஒரு தொடர்ந்து 1 வீக் வந்து நீங்கள் வந்து நல்லா மசாஜ் கொடுத்துட்டிங்கன்னா அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான், கொஞ்சம் நல்லா ரத்த ஓட்டத்துக்கான ஒரு மூவிங் மாதிரி தான். இது வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. இதில் வந்து நிறைய அதாவது நம்ம ரோலிங் பண்ணுறதுக்கான ஒரு நிறைய இது கொடுத்துருந்தாங்க. மெயினானது இந்த பெருசாக மைக் செட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் மெயினானது. இதுக்கு எக்ஸ்ட்ரா நிறைய அந்த 2 பாயிண்ட் வர்றது, 1 பாயிண்ட் ட்ரிபிளுக்கு அமுக்கி வருவோம்ல, அந்த மாதிரிக்கு வர்றதுக்கு அந்த மாதிரி நிறையா கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஒன்று ஒன்றா உங்ககிட்ட வந்து ஆப்ரேட் பண்ணி போட்டு காமிக்கிறேன். இதுதான் நம்மளுக்கு மெயின் பார்ட்டு. இந்த இதை வந்து ஆன் பண்ணிக்கணும். பின்னாடி இருக்கும் பட்டன் வந்து கீழே இருக்கும், அதை வந்து ஆன் பண்ணிக்கணும். அது வந்து first step, second, third, fourth, fifth அப்படின்னு ஒரு 6 பாயிண்ட் ஆனால் இருக்கும் பார்த்துக்கோங்க. அமுக்குனிங்கன்னா அந்த ஸ்பீடு வந்து உங்களுக்கு கூடிக்கிட்டே போகும். ஏன்னா கைக்கு மசாஜ் பண்ணுறேன், இந்த கையை விட நீங்கள் வந்து தொடைக்கு, பேக்குக்கு, அதுக்கப்புறம் நிறைய சதை உள்ள பகுதியில் உங்களுக்கு வலிக்கும் இல்லையா, இந்த கால் பட்டையிலலாம் வலிக்கும், முட்டிக்கெலாம் வலிக்கும்ல, அதுக்கு நம்மளுக்கு எந்தெந்த பக்கத்துக்கு எது தேவையோ உங்களுக்கு அதை நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி போட்டுட்டு நம்ம மசாஜ் கொடுத்தோன்னா நம்ம கொடுக்குறத விட நம்மளுக்கு இன்னொருத்தவங்க கொடுத்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சுகமாகவும் இருக்கும். அதனால இந்த இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது மக்களே. நாங்கள் வந்து இது வந்து பேக் பெயினுக்காக தான் மெயினாக வாங்கினது. முதுகு வலிக்கு ரொம்ப வந்து வலிக்கும் இல்லையா, இந்த சைடெல்லாம் வலிக்கும் இல்லையா, அதுக்கு வந்து இந்த டபுள் கோட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. அதை வந்து இது பண்ணி அதை வந்து ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி பின்னாடி முன்னாடி ஒருத்தவங்க இருந்தால் பின்னாடி வந்து அதை நம்ம வந்து இது பண்ணணும். நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, சூப்பராகவும் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு இதை போட்டு இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே ஹார்டாக கல் மாதிரி இருக்குது. ஆனால் ஹார்டாக கல் மாதிரி இருக்குல்ல, அதுவும் சூப்பராக இருந்துச்சு நம்மளுக்கு மசாஜ் பண்ணுறதுக்கு. இது வந்து ரெண்டு, இது வந்து தான் பேக்கில் கொஞ்சம் இந்த சைடு சதை பகுதியிலலாம் ரொம்ப நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. எப்படி ரோல் ஆகுது பாருங்கள். ஸ்பீடு கூட்ட கூட்ட இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக இருக்கும்.
இது கைக்குங்கிறதுனால ஃபுல்லாக எலும்பு தான் தட்டுப்படுது. பட்டு ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து அந்த பார்த்தீங்களா 2 3 4 5 6 போட்டு நம்ம அந்த ஃபுல்லாக கோட்டு முடிஞ்சோடனே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆயிரும். 1 2 3 4 5 ஸ்பீடாக இருக்குமா, அதுக்கப்புறம் இன்னொரு பட்டன் நமக்குன்னா நம்மளுக்கு தானாக அதிலே ஆஃப் ஆயிரும். இது வந்து என்ன ரவுண்டன் மாடலில் இருக்குது, கொஞ்சம் கல் மாதிரி இருக்கா. அது வந்து ஃபஸ்ட்டில் உள்ளது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதை பாருங்கள், இது வந்து ரவுண்டப் பண்ணும். நம்ம சதப்பக்கம்லாம் இருந்துச்சு, நம்மளுக்கு ரொம்ப பெயின் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இது யூஸ் பண்ணுங்கள். பெயின் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த டபுள் கம்ச்சல் அந்த இருக்கலாம் 2 அப்படின்ட்டு அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுங்கள். அது ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த இது நாங்கள் எவ்வளோன்னு வாங்கினோன்னா 1100 அண்ட் சம்திங்கில் வாங்கினோம் பார்த்துக்கோங்க. இப்போ எப்படி போயிட்டுருக்குன்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்களும் வாங்கிக்கோ, நீங்களும் வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. வீட்டில் கொஞ்சம் வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லையா, வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, வயசானவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக பேக் பெயின், கால் பெயின், ஐயோ தொடை வலிக்கு, ஐயோ கால் வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் சுகமாக இருக்கும். எந்த இடத்துல ரத்த ஓட்டம்லாம் ஒரே பக்கத்தில் இருக்கிறது, இது வந்து கொஞ்சம் மசாஜ் கொடுத்தோன்னா சரிசமமாக எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர்றதுக்கு அது உடம்புல நிறைய ஒரு இது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது வந்து இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். Thank you, tata, bye.